டிசம்பர் 6 இப்போ என்னென்னா வந்து ஒரு கருப்பு தினம், பாபர் மசூதி இடிப்பு தினம், அப்படிலாம் வந்து அதுக்கு வந்து ஒரு பலத்த பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிலாம் ஒரு காலகட்டம் போய் இப்போ வந்து ஒரு சகஜ நிலைக்கு மாறி வந்ததை பார்க்குறோம். ஏன் அதை நினைவு கூறணும்? ஏன்னா ஏதோ தாக்குதல் நடத்தப்பட்டது, அதை வந்து நாங்கள் நினைவு கூறுவோம் அப்படின்னு சொல்லி பல அமைப்புகளாக எடுத்த தீர்மானம் தான். ஆனால் இந்தியாவுடைய உண்மையான ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டது என்றைக்குன்னா வந்து ஜூன் 25 1975, அதாவது எமர்ஜென்சி அவசர நிலை பிரகடனம். அது எதனால் வந்ததுன்றது தெரியவும் கூடாது. அதனால் வந்த பிறகு யார் யார் என்னென்ன கஷ்டப்பட்டார்கள், என்ன நடந்ததுன்னு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக காங்கிரஸ், அப்புறம் அதுக்கு பிறகு வந்த காங்கிரஸ் கட்சிகள் என்ன பண்ணிட்டாங்க, நம்முடைய வரலாற்று புத்தகங்களில் வந்து எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க. அது என்னன்னு தெரியாமல் அதை வந்து எழுதி விட்டார்கள். ஆனால் அது என்ன விஷயம், எதனால் அந்த எமர்ஜென்சி அவசர நிலை பிரகடனப்பட்டது, அதனால் என்ன பாதிப்பு அப்படின்றத வந்து நம்ம நினைவு கூற வேண்டும். ஏன்னா ஒரு இந்தியா சுதந்திரம் பெற்று கிட்டத்தட்ட 25-30 ஆண்டுகளில் வந்து இந்த மாதிரி ஒரு அவசர நிலை வந்திருக்கிறது அப்படின்றத வந்து அதனால் வந்து மத்திய அரசு என்ன பண்ணாங்க, அரசியல் சாசன படுகொலை நாள் அப்படின்றத நினைவு கூறுவோம். இனி ஜூன் 26 எல்லா வருஷமும் வந்து இதை அரசியல் சாசன படுகொலை நாள் அப்படின்றது அனுஷ்டிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, பிரகடனப்படுத்திருக்காரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ கலோக்கியலாக ஒரு டயலாக் ஒன்று சொல்லுவாங்க, நீ படித்த எல்கேஜி படித்த ஸ்கூலில் அவர் தான் பிரின்ஸிபால் அப்படிம்பாங்க. அது மாதிரி நீங்கள் மோடியை எதிர்த்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத வந்து ஒன்றுக்கு பல முறை யோசிக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த செய்தி. சேல்ஸ் அதிகமாகிடுச்சு. காரணம் என்ன? ராகுல் காந்தி எங்கே போகும்பொழுதும் அந்த கான்ஸ்டியூஷன் புக்கை தூக்கி தூக்கி காட்டினார்.
ஆனால் அவருக்கு இதுக்கு வரைக்கும் பேஜ் நம்பர் எவ்வளோன்னு தெரியாது.
அதைத்தான் அனுராக் தாக்கூர் கேட்டார், முதல்ல அதில் எத்தனை பேஜ் இருக்குது? ரைட்டு, ஆரம்பத்தில் கான்ஸ்டியூஷனில் எத்தனை பேஜ் இருந்தது? உங்களுடைய 70 ஆண்டு காலத்தில் நீங்கள் எத்தனை தடவை அந்த கான்ஸ்டியூஷனை மாற்றிருக்கீங்க? அதனால் பேஜ் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆனது? முதல்ல அந்த பேஜ் எவ்வளவு அது உனக்கு தெரியுமா? அதில் என்னென்னலாம் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? சும்மா அப்படி இப்படி ஆட்டுறதுக்கு ஒன்றும் விஷயம் இல்லை அப்படின்னு அனுராக் தாக்கூர் பேசினார். ஸோ அதை பார்க்கும் பொழுது அப்பொழுதே முடிவு பண்ணிட்டார் மோடி, சரி இவர்களுக்கு புரிய, அவர் மிக தெளிவாக, அதாவது இவங்க 240 சீட்டு அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒன்றுமே இந்த அரசால் செய்ய முடியாது, அதாவது இரண்டு கடிவாளங்களாக சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் இருக்கிறார்கள், அதே மாதிரி மிக வலிமையான எதிர்க்கட்சிகள் இருக்கிறது, நினைத்ததெல்லாம் இந்த அரசால் செய்ய முடியாது அப்படின்லாம் அவங்க பகல் கனவு கண்டுகிட்டு இருக்காங்க.
ஒரு ஹேண்டிகேப்டு அரசா
ஆனால் நீ என்ன ஆயுதம் எடுக்கிறியோ உனக்கு அதன் மூலமாகவே பதில் சொல்லப்படும் அப்படிங்கிறதுக்காக நீ எந்த கான்ஸ்டியூஷனை தூக்கி காட்டினியோ அந்த அரசியல் சாசனம் படுகொலை செய்தது யார் அப்படின்னு நாளைக்கு வேற குழந்தை, இன்னைக்கு இல்லை, இதுக்கு பிறகு பிறக்கக்கூடிய குழந்தை அவன் ஹிஸ்ட்ரி புக்கை பார்த்தான்னா ஜூன் 25 என்னடா அப்படின்னா, அன்னைக்கு தான் ஒரு கருப்பு நாள். அன்னைக்கு தான் வந்து அரசியல் சாசனத்துக்கே படுகொலை நடந்த நாள். யாரால் படுகொலை நடந்தது? காங்கிரஸ்னால. அப்பொழுது யார் பிரதமராக இருந்தார்? இந்திரா காந்தி. இதுன்னு இப்பொழுது அரசியல்வாதியாகி விட்ட ஜேர்னலிஸ்ட் டிஎம்சியில் இருக்கிறாங்க. அவங்களுடைய புருஷன் ராஜ்தீப் சர்தேசாய், பழைய வரலாற்றுகளையெல்லாம் நாம் தோண்டி துருவி கொண்டு இருக்கக்கூடிய நேரம் அல்ல. இப்பொழுது நாம் பேச வேண்டியது நீட், பேப்பர் லீக், இதை பற்றி தான் பேச வேண்டும் அப்படின்னா, நீங்கள் இப்போது வரை 2002 நடந்த கோத்ரா சம்பவத்தை பற்றி பேசுகிறீங்க. அதற்கு முன்பு என்னென்னலாம் நடந்ததோ அதெல்லாம் பேசுகிறீங்க. மனுஸ்மிருதிக்கு போகிறீங்க. மனுஸ்மிருதி எப்போ வந்ததுன்னு தெரியல, மனுஸ்மிருதி போகிறீங்க, வர்ணாசிரமம் போகிறீங்க, எதெல்லாம் கோட் பண்ணி இருக்கீங்க. அப்புறம் வேறு எது எதுலெல்லாம் இந்து மதத்தை கிண்டல் செய்யணுமோ அதை எது எதெல்லாம் கோட் பண்ணணுமோ, யார் யாரெல்லாம் பிரிட்டிஷ்காரன் சொல்லியிருக்கானோ அவனுடைய டிரான்ஸ்லேஷனில் என்னென்ன வந்திருக்கோ அதெல்லாம் கோட் பண்ணி பல விஷயங்களை பேசுகிறீங்க. இதோ ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு விஷயத்தை கோட் பண்ணால் உங்களுக்கு ஏன் வலிக்குது?
இல்லை, அதே
நடந்ததா இல்லையாங்கிறது தான் கேள்வி.
நீங்கள் சொல்கிறது பார்த்தா இதே மத்திய அரசு கூட வந்து ஆங்கிலேயரால் உருவாக்கப்பட்ட சட்டத்தை வந்து நாங்கள் நீக்கிறோம், புது பரிமாணம் கொடுக்குறோன்றவ அதையும் வரக்க மாட்டேன்.
அதான் நேரு ஒரு அரசியல் தலைவர், அவர் பிறந்த நாள், அவர் பர்த்டே வருது, அதை எதற்கு நான் குழந்தைகள் தினமாக கொண்டாடணும்? ஏன்னா அவருக்கு குழந்தை பிடிக்குன்னா எந்த குழந்தை பிடிச்சது? அவருடைய பிறந்த நாளை நான் ஏன் சார் குழந்தைகள் தினமாக கொண்டாடணும்? எனக்கு குழந்தை நாள் வந்து கிருஷ்ணர் பிறந்த நாள் தான். இப்படித்தான் பல அமைப்புகள் தனியாக கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள், அது வேற. ஆனால் நீங்கள் அரசியல், அதை உங்களுடைய கவர்மெண்ட் கெசட்டில் நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க? நவம்பர் 14 வந்து குழந்தைகள் தினமாக நீங்கள் கொண்டாடுறீங்க. அதை ஏதாவது இந்த அரசு மாற்றிருச்சா? இல்லை. பாஜகவுடைய அதுக்கு முன்னால் ஜனசங்கத்திலேருந்து இருந்த அந்த இதில் தீன்தயாள் உபாத்யாயா இருக்கட்டும், ஷியாமா பிரசாத் முகர்ஜி காஷ்மீரில் இந்த 370 சிறப்பு அந்தஸ்தை நீக்குவதற்காக நடைப்பயணம் மேற்கொண்டார். எப்படி இறந்தார்னு தெரியாது.
இது மாதிரி தெரியாது.
இப்போ அவருடைய இறப்பை வந்து பயங்கரவாதத்திற்கு எதிரான ஒரு நாள். ஆனால் இங்கே ஸ்ரீபெரும்புதூரில் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டதை மட்டும் நீங்கள் பயங்கரவாத எதிர்ப்புனால, ஏன்னா பயங்கரவாதத்திற்கு அவர் பலியானார், அதை ஏற்றுக்கொள்கிறோம். இப்போது வரை அதில் ஈடுபட்டவர்களை நம்ம தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஆனால் அதுக்கு வந்து டீ பார்ட்டி கொடுத்து அதில் ஈடுபட்டவனை ஒருத்தனை ஆரா தலைவரோடு நீங்கள் கூட்டணி வைக்கிறீங்க, அது உங்களுடைய கீழ்த்தரமான அரசியலுங்கிறது வேற. ஆனால் அதை பயங்கரவாத எதிர்ப்புனால நீங்கள் அனுஷ்டிக்கிறீங்களே, அதை யாராவது எதிர்த்தாங்களா? இப்போ கார்கில்ல நம்ம வெற்றி பெற்றோம், கார்கில் விஜய் திவஸ்னு கொண்டாடுறோம். அதை என்னைக்காவது காங்கிரஸ் கொண்டாடி இருக்கு நீங்கள் பார்த்துருக்கீங்க? அவங்களுடைய எக்ஸ் தளத்தில் நம்முடைய இராணுவ வீரர்களின் பராக்கிரமம் தெரிந்த நாள் அப்படின்னு என்னைக்காவது ஏதாவது பேசியிருக்காங்களா? இல்லை.
ஆகவே அவங்க செய்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து கோடிட்டு காட்டும் பொழுது அவங்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்கிறது. இது மிக சிறப்பான ஒரு விஷயத்தை செய்திருக்காங்க. இதோடு சேர்த்து இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்ல வேண்டியிருக்கு. வந்து ஒரு ரிவ்யூ மீட்டிங் 2 நாள் முன்னாடி, இன்றைக்கி 13, 2 நாள் முன்னாடி நடந்திருக்கிறது. என்னென்னா வைப்ரண்ட் வில்லேஜ் ரிவ்யூ மீட்டிங். என்னென்னா அண்டைப்புற நாடுகளோடு இருக்கக்கூடிய பார்டர் வில்லேஜ், அதில் எவ்வளவு ஃபோர்ஸை நம்ம வந்து ரிசர்வ் ஃபோர்ஸை அங்கே இது பண்ணணும், சென்ட்ரல் ஃபோர்ஸை அங்கே இது பண்ணணும், எப்படிப்பட்ட ஈவெண்ட்டுகள் ஏற்கனவே 6000 ஈவெண்ட்ஸ் அந்த பார்டர் வில்லேஜில் அவங்க கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் வரக்காலங்களில் எப்படி இருக்கணும், அந்த வில்லேஜுடைய கனெக்டிவிட்டி மெயின் லேண்டோட எப்படி இருக்கணும், ரோடு டெவலப் பண்ண இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ண அந்த வில்லேஜில் எப்படி இருக்கணும், இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கக்கூடிய பணியில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அந்த ரிசர்வ் போலீஸ் வந்து சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் வந்து அங்கே இருக்கக்கூடிய வில்லேஜில் விளைவிக்கக்கூடிய விஷயங்கள், அவங்க ஹேண்டிகிராஃப்ட்ஸு, அவங்களுடைய கோஆப்ரேட்டிவில் விற்கக்கூடிய பொருட்கள், இதையெல்லாம் ப்ரொக்யூர் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
உட்கட்டண
ஸோ உள்துறை அமைச்சகம் வந்து இப்பொழுது மிக வேகமாக செயல்பட தொடங்கி இருக்கிறது. அதோடைய முஸ்தீபுகள் இப்போ தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஒன்று வந்து இப்போ நான் சொன்ன அந்த வைப்ரண்ட் வில்லேஜ், அடுத்தது ஜூன் 25 வந்து அரசியல் சாசனம் படுகொலை தினம் அதை அனுஷ்டிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அது அவங்க இப்போ எல்லாமே இந்தி சான்ஸ்கிரிட்டில் தான் சம்பிதான் அத்தியா திவஸ் அப்படின்னு அதை கொண்டாடணும்னு சொல்லியிருக்காங்க. இது மிக சிறப்பான முன்னெடுப்பை செய்திருக்கிறது. அதனால தான் மோடியை எதிர்க்கும் பொழுது அவர் மீது துர்ப்பிரச்சாரம் செய்வதற்கு முன்னால் 1க்கு 10 தடவை இல்லை 100 தடவை நீங்கள் யோசிக்கணும். நீங்கள் என்ன ஆயுதம் எடுக்கிறீங்களோ அதோடு பல மடங்கு உங்களுக்கு திருப்பி அடிப்பார் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி.
அதே ஆயுதம் மூலமாக.